ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பிரசன்னா ஆதித்யா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடவாட்டுக்கால் கிழங்கு. உங்களுக்கு மூட்டு வலியா? அதுக்கு இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி நீங்கும் அப்படின்னு சொல்லி முடவாட்டுக்கால் விற்கிற அக்கா நம்மளுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. முடவாட்டுக்கால் கிழங்கை சைவ ஆட்டுக்கால் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டுக்கால் சூப் குடித்தால் எத்தனை நன்மைகளோ அதே மாதிரி அத்தனை நன்மையும் வந்து சேரும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை குடித்தா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு பாறைகளுக்கு இடையே வளரக்கூடிய தாவரமாக, மலைப்பகுதியில் மட்டும்தான் இதை கிடைக்குமாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த கிழங்கு மேலே இருக்க தோலை எடுத்து சுடு தண்ணியில் போட்டு நம்ம டெய்லி குளித்தோன்னா நம்ம உடம்புல இருக்க தோல் அரிப்பு, தேம்பல், அரிப்பு எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஏற்காட்டுக்கு போகிற எல்லா சுற்றுலா பயணிகளும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பை விரும்பி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தீங்களா, ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குல்ல? நாங்களும் இதை ஏற்காட்டில் தாங்க பார்த்தோம். இதை நீங்களும் ஏற்காட்டுக்கு போனீங்களா இதை வாங்கி சூப் வச்சு குடிச்சு பாருங்கள். மூட்டு வலியிலேருந்து விடுதலை பெறுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பிரசன்னா ஆதித்யா.